அன்பர்கள் அனைவருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கையை பொறுத்தவரையில் தமிழர்கள் மட்டுமல்ல, பௌத்தர்களும் இந்துக்களும் பௌத்தர்களும் ஒன்றாக இணைந்து கொண்டாடப்படுகின்ற ஒரு விசேடமான நாள் இந்த சித்திரை புத்தாண்டு ஆகும். இது ஒரு வருடத்தின் தொடக்கம் மட்டுமல்ல, இது நம்முடைய பண்பாடு, பாரம்பரியம் மற்றும் நம்பிக்கை என்பவற்றின் பூரண சங்கமமாக திகழ்கின்றது. சித்திரை புத்தாண்டு வசந்த காலத்தின் வருகையை அறிவிக்கின்றது. ஏனென்றால் இன்று முதலாம் திகதி, இதற்கு பின்னர் உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் வசந்த காலம் உண்டாகின்றது. குளிர்காலம் முடிந்து புது பொலிவுடன் இயற்கை எங்கும் பசுமையால் நிரம்பி வழியும் இந்த நேரத்தில் நாமும் புதிய நம்பிக்கைகளோடு உற்சாகத்தோடும் இந்த ஆண்டை தொடங்குகின்றோம். சூரியன் மேசராசிக்குள் பிரவேசிக்கும் இந்த நாளே சித்திரை புத்தாண்டாக கொண்டாடப்படுகின்றது. இது வானியல் ரீதியாகவும் மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுகின்றது. சித்திரை புத்தாண்டை நாம் பல்வேறு விதமாக கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு கொண்டாட்டத்திற்கும், ஒவ்வொரு நிகழ்வுக்கும், ஒவ்வொரு செயலுக்கும் நிச்சயமாக தனித்தனியான தத்துவமான தனித்தனி அர்த்தமும் சிறப்புகளும் உண்டு என்பதை நீங்கள் அறிவீர்கள். முக்கியமாக சித்திரை புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவே வீட்டை சுத்தம் செய்து அலங்கரித்து, இந்த கன்னி என்ற ஒரு விடயத்தை நீங்கள் எத்தனை பேர் அறிந்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் கன்னி வைக்கும் வழக்கம் பல வீடுகளில் உள்ளது. இந்த கன்னி என்பது மங்களகரமான பொருட்கள், அதாவது பழங்கள், பால், காய்கறிகள், வெற்றிலைப்பாக்கு, நாணயங்கள், தங்கம், கண்ணாடி மற்றும் எங்களுடைய காசு பணத்தை வைத்திருக்கின்ற மணி பர்ஸ், இதோடு சேர்ந்து கடவுள் நம்முடைய இஷ்ட தெய்வங்களின் படங்கள் ஆகியவற்றை ஒரு தட்டில் வைத்து அந்த தட்டை நம்முடைய பூஜை அறையில் வைக்க வேண்டும். வைத்து அந்த பூஜை அறையில் வைக்கப்பட்டிருக்கின்ற தட்டினை சித்திரை பெருநாளுக்கு முதல் நாள் இரவு வைத்துவிட்டு சித்திரை அன்று காலையில் நாம் எழுந்தவுடன் அந்த தட்டில் இருக்கின்ற மங்கள பொருட்களை நாம் விழிப்போமாக இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் அந்த வருடம் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையும் மங்களகரமாக இருக்கும் என்று அந்த நாள் முதல் ஒரு பெரிய அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கின்றது. இன்றும் பலர் அந்த நம்பிக்கையை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அடுத்தபடியாக பஞ்சாங்கம் படிக்கின்ற வழக்கம் இருக்கின்றது. இப்பொழுது அந்த வழக்கம் அதிகமாக குறைந்து கொண்டே வருகின்றது. இந்த பஞ்சாங்கம் ஏன் படிக்கின்றோம் என்றால், பலர் ஒரே இடத்தில் கூடி பஞ்சாங்கத்தை படிப்பார்கள். அந்த பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் பிரதிபலிக்கின்றது காரணமாக அவர்கள் எதிர்காலத்தை பற்றி எச்சரிக்கையாக இருக்கவும் அவருடைய வேலைகளை திட்டமிட்டு நடத்தவும் இது உதவியாக இருக்கும் என்பது பலர் அறியவில்லை, அல்லது அறிந்திருந்தாலும் அவற்றை இப்பொழுது செய்வதில்லை. ஆனால் பலவிதமான கொண்டாட்டங்களை நாம் கொண்டாடுகின்றோம். விசேடமாக புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று வழிபடுகின்றோம். கடவுள் ஆசீர்வாதத்தை பெற்று இந்த ஆண்டு நல்லபடியாக அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். குடும்பத்துடனும் நண்பர்களுடன் இணைந்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதும், இனிப்பு பண்டங்கள் மற்றும் பலகாரம் ஒருவருக்கொருவர் கொடுத்து அயல் வீட்டார்களுக்கும் கொடுத்து மகிழ்வதும் இந்த நாளில் நடைபெறுகின்றது. சித்திரை புத்தாண்டு அன்று நாம் கண்டிப்பாக சுவைக்க வேண்டிய ஒரு முக்கியமான உணவு மாங்காய் பச்சடி. இதை கூட எத்தனை பேருக்கு தெரியுமோ அல்லது இந்த பழக்கம் நம்மிடமிருந்து இப்பொழுது அருகிவிட்டதோ என்று தெரியவில்லை. இந்த மாங்காய் பச்சடி என்பது இந்த சாப்பாட்டு அல்லது உணவின் விசேடம் என்னவென்று கேட்டால், இதில் அறுசுவையும் இருக்கின்றது. அதாவது இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு என்று ஆறு விதமான சுவைகளும் அறுசுவை கொண்டது இந்த இனிப்பு, இந்த மாங்காய் பச்சடி. இந்த மாங்காய் பச்சடியை சித்திரை பெருநாளன்று முதல் நாள் நாம் உண்போமாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையிலும் வருகின்ற இன்ப துன்பங்கள், கசப்பு, இனிப்பு எல்லாவற்றையும் சமமாக ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக நடத்துவதற்கு இது ஒரு படிப்பினையாக அமையும் என்று சொல்லுகின்றார்கள். இதில் அதே நேரத்தில் இந்த நாளில் பாரம்பரிய விளையாட்டுகளை குடும்பத்தோடும் நண்பர்களோடும் சேர்ந்து விளையாடி மகிழ்வதும் உண்மையிலேயே மகிழ்ச்சியை தரும். அந்த ஊரில் உள்ளவர்களும் மகிழ்ச்சி கொண்டாடுவார்கள். வெறும் ஒரு கொண்டாட்டம் மட்டுமல்ல இந்த சித்திரை புத்தாண்டு என்பது, இது ஒரு புதிய தொடக்கமாகும். ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய பரம்பரையுடைய வாழ்க்கை, எங்களுடைய சிறுவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய பல விடயங்கள் இவையெல்லாம் இந்த சித்திரை பெருநாள், அதாவது எங்களுடைய புதிய வருடத்தில் ஆரம்பம் என்று சொல்லும் பொழுது பழைய கசப்பான நினைவுகளை மறந்து புதிய நம்பிக்கைகளோடு இலக்குகளோடும் வாழ்க்கையை தொடங்க வேண்டும். இது ஒரு வாய்ப்பு. உண்மையிலேயே இந்த எங்களுடைய பழைய, அதாவது இதற்கு முன்னால் நடந்த கசப்பான விடயங்களை மறந்து ஆர்வத்துடனும் நம்பிக்கையுடனும் புதிய வாழ்க்கையை புதுப்பொலிவுடன் தொடருவதற்கு இது ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. எனவே இந்த சித்திரை புத்தாண்டை நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் கொண்டாடி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம் என்று உங்கள் அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதோடு, தொடர்ந்தும் என்னுடைய இந்த A. V. STUDIO என்ற என்னுடைய இந்த வலைத்தளத்திலே நான் பல முக்கியமான கல்வி சார்ந்த பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். இந்த எதிர்வரும் காலங்களில் பல சிறப்பான விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள திட்டமிட்டிருக்கின்றேன். அதற்கு இந்த சித்திரை புத்தாண்டின் முதல் நாள் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பல விடயங்களை நான் உங்களுக்கு அறிவிப்பேன், உங்களோடு பகிர்ந்து கொள்வேன் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் ஒரு முறை இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி, என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படியும் நண்பர்களுடன் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியும் அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். மற்றும் ஒரு காணொளியுடன்.